நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது குணம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற வகையில் நல்ல ஒரு குணத்தில் தங்கமான குணங்க. சூப்பர் மாடு தலையீத்து கிடாரி விற்பனைக்காக வந்திருக்கு. பை செட்டு பார்க்கவே சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. லட்டு மாதிரி இருக்குது பை செட்டு. ஆனாலும் கண்ணு போட இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குது. நடக்கவே முடியாத அளவுக்கு பை வைக்கும். நல்ல அழகில் சிறந்த தரமான ஒரு தலையீத்து கிடாரி. வீடியோ மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த தலையீத்து கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நாலே பல்லு தாங்க. கிடாரி பார்த்தீங்கன்னா நல்ல அழகில் சிறந்த தரமான ஒரு கிடாரி. ம பை செட்டு வந்து பாருங்கள், அதாவது நல்லா ஹெச்எப் மடியில் காம்போ அதே போல் தான் ஹெச்எப் காம்பு வரிசை வந்திருக்கு. காம்பு ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு மூணு இன்ச்சு நீளத்துக்கு நல்லா வளர்த்தியாக கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல காம்பு வரிசையில் வந்திருக்கு. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு கண்டிப்பாக வந்து சொல்லலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் மாடு மேய்ச்சலுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அதே போல் குணம் வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு சூப்பர் குணங்க. நல்லா குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். அதாவது இன்னும் சொல்லணும்னா குழந்தைங்க வந்து மடியில் வாய் வச்சு கூட பால் குடிச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான குணத்தில் இருக்குது. காம்பு வரிசை பாருங்கள், நாலு காம்பும் எவ்வளோ ஒரு அற்புதமாக வந்திருக்குதுன்னு. நல்ல ஹெச்எப் காம்பு வரிசைங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே போல் மடி தோல் பாருங்கண்ணே எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. இன்னும் வந்து கன்று போட பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் வந்து முழுசான டைம் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து மடி வைக்கும். இந்த தலையீத்தில் இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பால் அளவு கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாங்க. அருமையாக வந்து மடி வைக்கும். இப்போ இருக்கிற மடியை பார்த்தா உங்களுக்கு வந்து கம்மியாக தான் தெரியும். ஆனால் இன்னும் சூப்பராக வந்து மடி வைக்குங்க. அதே போல் இந்த கிடாரியை பொறுத்த வரைக்குங்க, அதாவது ஹெச்எப் கிராஸ் கிடாரிங்கிறதுனால எந்த ஒரு கிளைமேட்டாக இருந்தாலும் சரிங்க, அதாவது வெயில் மழைன்னு சொல்லி எப்பேற்பட்ட ஏரியா வந்தாலும் சரி, கிளைமேட் வந்து நல்லா தாங்கக்கூடிய வகையில் தரமாக இருக்குங்க. நல்லா ஹெச்எப் கிராஸுங்க. நல்ல கலரு, சூப்பரான கிடாரி. நாலே பல்லு தான், தலைச்சம் ஈத்து, பத்து ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வச்சுக்கலாங்க. அதே போல் இதோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ஒரே சுழி தான், அசவு சுழி மட்டும்தாங்க இருக்குது. அதாவது அசவு சுழின்றது வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மாட்டுக்கு வந்து அதுதாங்க இருக்குது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாடு கண்டிப்பாக வந்து வாங்கவே முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சுழி இருந்தால் தாராளமாக வாங்கிக்கலாம். அதே போல் இந்த மாட்டோட உயரம் வந்து பாருங்கள். இப்போ வீடியோவில் வந்து நல்லா வந்து தெளிவாக வந்து கை வச்சே காமிச்சிருக்குங்க. எவ்வளோ ஹைட் இருக்குது என்னன்றது எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவான முறையில் காமிச்சு தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். இந்த மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒரே சுழி தான். அந்த அசவு சுழின்றது இதுதாங்க, இந்த இடத்துல இருக்குது. கை வச்சு காமிச்சாச்சு. நெத்திலையும் ஒரே சுழி தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க நம்ம சொல்கிறது வந்து ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா மட்டும்தாங்க ரேட்டு வந்து சொல்கிறோம். இதே மாடு சந்தை போயிடுச்சு அப்படின்னாக்கா ரேட் வந்து அதிகமாக சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம சந்தை போகிற வாடகை செலவு, தரவு இது எல்லாமே குறைச்சி நம்ம வந்து நேரடியாக வீட்டில் இருந்து விற்பனை பண்ணுறதுனால ரேட் வந்து கம்மியாக ஐம்பத்தி மூணாயிரம் மட்டும்தான் சொல்லிருக்குது. அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவர் இடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.